இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான வருமான வரி செலுத்துவதற்கு நாம் இப்பொழுதே ஓல்டு ரெஜிம் அல்லது நியூ ரெஜிம் செலக்ட் பண்ண வேண்டியுள்ளது. ஏதாவது ஒன்றை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா, களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு ஆப்பை நம்மளோட மொபைலில் டவுன்லோட் பண்ணணும் ப்ளே ஸ்டோர்லேருந்து. அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம யூசர் நேம் கேட்கும். யூசர் நேம் என்பது நம்ம ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ஸில் உள்ள எம்ப்ளாயி ஐடி. அது பதினோரு இலக்கம் இருக்கும். பதினோரு டிஜிட் கொண்ட ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் எம்ப்ளாயி ஐடி எடுத்துக்கணும். நமக்கு ஏற்கனவே ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் செயலியில் நம்மளோட மொபைல் நம்பர் உள்ள இணைச்சிருப்பாங்க. அந்த மொபைல் நம்பரையும் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ ப்ளே ஸ்டோர் போயிடலாம். ப்ளே ஸ்டோர்லேருந்து களஞ்சியம் அப்படின்னு நம்ம டைப் பண்ணுவோம். டைப் பண்ண உடனே அந்த களஞ்சியம் அப்படிங்கிற ஆப்பு க அப்படின்னு ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம ஓப்பன் செய்ய போகிறோம். ஓப்பன் செய்து அதில் முதலாவதாக நம்மளோட பதினோரு இலக்க எம்ப்ளாயி ஐடியை கொடுத்த உடனே மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக அதிலே வந்துடும். நம்ம திரும்ப மொபைல் நம்பர் டைப் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் நம்மளோட மொபைல் நம்பருக்கு ஒரு வெரிஃபிகேஷன் ஐடி வரும், நம்பர் வரும். அந்த வெரிஃபிகேஷன் நம்பரை வச்சுட்டு நம்ம களஞ்சியம்ங்கிற ஆப்புக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிடலாம். இதை நம்ம இப்பொழுதே செய்யணும். அப்போ தான் ஏப்ரல் மாதத்துலேருந்து நம்ம ஐடி பிடிக்க முடியும். இதுதான் நம்ம களஞ்சியத்தோட முகப்பு பகுதி. இந்த முகப்பு பகுதியில் இந்த வெரிஃபிகேஷன் கோடை நம்ம டைப் பண்ணுவோம். வெரிஃபிகேஷன் கோடை டைப் பண்ண உடனே நமக்கு ஒரு பின் ஜென்ரேட் பண்ண சொல்லும். அந்த பின் வந்து பார்த்திங்கன்னா நாலு இலக்கத்தில் இருக்கணும். வெறும் நம்பர் மட்டும் இருந்தால் போதும். ரெண்டு தடவை அந்த பின்னை டைப் பண்ணிவிட்டு நம்ம பின் ஜென்ரேட் பண்ணிடலாம். பின் ஜென்ரேட் பண்ண உடனே நமக்கு ஒரு விண்டோ திறக்கும். அந்த விண்டோவில் கடைசி ரோவில் முதலாவதாக இருக்கிறது தான் நமக்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இதில் நெக்ஸ்ட்டு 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 கொடுத்துட்டு டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்த உடனே நமக்கு இந்த தான் முகப்பு பகுதி. இதில் கடைசி ரோவில் ஃபஸ்ட்டு இருக்கிறது இன்கம் டேக்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த இன்கம் டேக்ஸை தொட்டுட்டு நம்ம ஓல்டு ரெஜிம் அல்லது நியூ ரெஜிம் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தா போதும். இது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா படித்து பார்த்துருங்க. ஒரு தடவை சப்மிட் கொடுத்துட்டா திரும்ப நம்ம மாற்ற முடியாது. நன்றி, வணக்கம்.